நீங்கள் கேட்டிங்களே, இது வந்து எட்டு பாடம் போட்டுனது ரசமணி. இது ஃபுல்லாகவே ரசவாதம். இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து சின்ன சைஸ். இது பார்த்திங்கன்னா சின்ன சைஸு. அதுக்கு பெரிய சைஸ் வேணும் இந்த மாதிரி. இது ரசமணி இருக்குது. இது வந்து எட்டு பாடம் ஆறு பாடம் போட்டுன்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம். இந்த பாருங்கள், இது ரசவாதத்து லிங்கம். இது இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நூறு கிராம், நூற்றம்பது கிராம், இரநூறு கிராம் மூணு சைஸில் இருக்குது. இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக ரசவாதம். இந்த லிங்கம் ஃபுல்லாக. இது இருக்கிறதே சின்ன சைஸு. அதுக்கு அடுத்த சைஸ், இது அதுக்கு அடுத்த சைஸ். இந்த மாதிரி ரசமணி லிங்கம் இருக்குது. ருத்ராட்ச மாலை கேட்டீங்க, அதை காட்டுறேன் பாருங்கள். இது இருக்கிறதே சன்னமான ருத்ராட்சம், சர்டிஃபிகேட்டோட வரும். இது வந்து எட்டாயிரம் அஞ்சாம் நம்பர். இது சர்டிஃபிகேட்டோட வரும். இந்த மாதிரி ருத்ராட்சம் இருக்குது மாலை, ரொம்ப சின்னது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டாம் நம்பர், இது ஆறாம் நம்பர். இந்த மாதிரி ருத்ராட்சம். அதை தாண்டி கொஞ்சம் கழுத்தில் பெரிய ருத்ராட்சம் வேணும்னா பாருங்க, இந்த மாதிரி ருத்ராட்ச மாலை இருக்குது. இது வந்து ஐம்பத்தி நாலு உள்ளது. ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். இது ஐம்பத்தி நாலு உள்ளது. இது கழுத்துக்கு சாட் மாலை. இது இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நம்பர்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்ச மாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா வரும் இந்த இது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பு ருத்ராட்சம் வேணும் அப்படின்னா இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி வெல்வெட்டில் வந்துடும். இது ஐம்பத்தி நாலு உள்ளது. ஒரு காய் பத்து ரூபா கணக்கு வரும். இது இருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா. இது இந்த கருப்பு ருத்ராட்சம்னு சொல்லி இது ஐம்பத்தி நாலு, கொஞ்சம் பெரிய காய், அதை காட்டி பெரிய காயாக இருக்கும். இது வச்சுக்கிறோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சனக்கல் வச்சுக்கிறோம், மை வச்சுக்கிறோம். உங்களுக்கு பூஜை சம்மந்தமான சங்கு, ஊதுற சங்கு, இந்த மாதிரி கோமடி சங்கு, இந்த மாதிரி சங்கு வச்சுக்கிறோம், கோமடி சங்கு வச்சுக்கிறோம். கேட்டிங்க நெல்லிக்காய் சைஸ். இது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சைஸ். இது ஃபுல்லாக நெல்லிக்காய் சைஸு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம் தான். இது ஃபுல்லாகவே அஞ்சு முகம். இது நெல்லிக்காய் சைஸ். பெரிய உத்திராட்சம் பெரிய உத்திராட்சம் கேட்டிங்களா, இது நெல்லிக்காய் சைஸ் இருக்கும். அதை காட்டி பெரிய சைஸ் வேணும்னா எலுமிச்சம் சைஸ். பாருங்கள், இது எலுமிச்சை சைஸ். இது ஃபுல்லாக இது எலுமிச்சம் தண்டி இருக்கும். இந்த சைஸ் ஃபுல்லாக எலுமிச்சம் சைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா வரும். இது எல்லாமே அஞ்சு முகம் தான். இது இருக்கிறது ஃபுல்லாகவே அஞ்சு முகம் பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாக அஞ்சு முகம். இது அதே வந்து இதை காட்டி சின்னது வேணும்னா இது வந்து இருபத்தொன்று எம்எம்னு சொல்லுவாங்க. இது பதினெட்டு பத்தொம்போது தான் இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பதினெட்டு பத்தொம்போது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அறநூறுவா வரும் ஒரு உத்ராட்சம். இவ்வளோ பெரிய சைஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் கேட்டிங்களே, இந்த சைஸ் இருக்குது உத்ராட்சம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு காட்டிடுறோம். ஒரே நிமிஷம் இருங்க. இது ஸ்படிகலிங்கம். இது கிராம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா வரும் ஒரு கிராம். இது ஸ்படிகலிங்கம். நீங்கள் கேட்டிங்களே என்ன இருக்குன்னு, இது ஸ்படிகலிங்கம் வரும். இது மரகதலிங்கம். சின்னதில் மரகதலிங்கம். இந்த மரகதலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா கிராம் முப்பது ரூபா கணக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம், இரநூறு கிராம், நூற்றம்பது கிராம் இருக்கும். இது வேணும்னு சொல்லுங்கள், இது தரோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பசுமணி லிங்கம் நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். மாலை எடுத்துங்க, நாலஞ்சு மாலை எடு, அஞ்சு மாலை எடு, இதையும் சொல்லிடலாம். கரெக்டுங்கய்யா.